aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா கருமாரியம்மா, aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா. கற்பூர தீப aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா, நெய் தீப aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா. அபிஷேகம் செய்துனக்கு பட்டாடை சாத்தி பொன் ஆபரண பூமாலை அழகுடன் அலங்கரித்தோம். aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா கருமாரியம்மா, aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா. கற்பூர தீப aaratthi ஏற்றுக்கொள்ளம்மா என் அம்மா. தேவி ஸ்ரீ கருமாரி அம்மனுக்கு, தேவி ஸ்ரீ கருமாரி அம்மனுக்கு, தேவி ஸ்ரீ கருமாரி அம்மனுக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. போதும்.